எவனிடத்தில் என்னுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சத்தியமிட்டு அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. பொதுவாக ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, சத்தியமிட்டும் சொல்லுவார்கள். சத்தியமிட்டு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயமாக இருக்கும். இன்றைய காலகட்டம் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஜனாசாக்கு போகணும்னாலும் ஜனாசாவை பின்தொடரணும்னாலும் ஜனாசாவை அடக்கம் செய்யற வரைக்கும் இருந்துட்டு வரணும்னா கூட உலகத்தில் வாழுகிற நேரத்தில் அவன் நமக்கு சாதகமாக இருந்தானா, நமக்கு சப்போர்ட் பண்ணவனா இருந்தானா, நம்முடைய நண்பனாக தோழனாக அல்லது நமக்கு நெருக்கமானவனாக அல்லது நம்முடைய எதிரியாக இல்லாமல் இருந்தானா, அல்லது நம்ம இயக்கத்தில் இருந்தானா, நம்ம ஜமாத்தில் இருந்தானா, நம்ம கட்சியில் இருந்தானா, இதையெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? ஒரு நன்மையை சொல்லும் போது கண்ணுக்கு தெரியாத ஒன்றை சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லலை, கண்ணுக்கு தெரிகிற ஒன்றை சொல்லி சொல்கிறார்கள். உஹது மலை அளவுக்கு அது நிகரானது. உஹது மலையை கண்ணால பார்க்கிறோம், எவ்வளவு பிரம்மாண்டமானது. அந்த உஹது மலை அளவுக்கு ஒரு குவியல் நன்மை உங்களை அடையும்னா, இதுல யார் அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துவிட்டு வருகிறாரோ அவருக்கு இரண்டு குவியல்கள் கிடைக்கிறது என்று சொன்னால், அப்ப இரண்டு உஹது மலை அளவுக்கு உண்டான நன்மை ஒரு ஜனாசாவுல பங்கெடுத்து அதை அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துவிட்டு வந்து விட்டோம் என்றால் நமக்கு கிடைத்து விடுகிறது எனும் போது அதை செய்வதற்கு ஏன் தயக்கம்? உன்னிடத்தில் என்னுடைய இந்த அடியான் பசி என்று வந்தான், எனக்கு உணவுதா என்று சொல்லி இந்த அடியான் உணவு கேட்டு வந்தான், அவனுக்கு நீ உணவு கொடுத்தாயா? நீ உணவு கொடுக்கவில்லை. தெரிஞ்சுக்க, நீ அவனுக்கு உணவு கொடுத்திருந்தா அவனிடத்தில் என்னை கண்டிருப்பாய். அவனுக்கு உணவு கொடுத்திருந்தாலே நீ எனக்கு உணவு தந்த மாதிரி, நீ அவனுக்கு உணவு கொடுக்கலங்கிறது எனக்கு உணவு தராத மாதிரி. இறைவனெல்லாம் வந்து எனக்கு பசின்னு கேட்க மாட்டான், ஆனா ஒரு ஏழை வந்து கேட்பான். கேட்கிற போது நம்ம உணவு கொடுக்கலன்னு சொன்னா இறைவன் உணவு கேட்டு கொடுக்காததற்கு சமானமான குற்றம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பு மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறுந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை QURAN ஐ நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் திருமறை QURAN உடைய வழிமுறைகள் பிரகாரமும் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே நாம் அத்தனை பேரும் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி நடைமுறைப்படுத்துகிற சந்தர்ப்பத்தில் தான் நாளை மறுமையிலே நாமும் வெற்றி பெற முடியும் என்பதை ஆழமாக நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்நாளை கழிக்கிற சந்தர்ப்பங்களிலே நிறைய வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும், ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன, நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு அவைகள் எல்லாம் எப்படி நமக்கு உத்வேகமாக உறுதுணையாக நமக்கு இருக்கும் என்கிற செய்திகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருக்கிற போது சஹாபாக்களை பார்த்து ஒரு நான்கு அழகான வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். இபாதத்து சார்ந்த அழகிய வழிமுறைகளாக அவைகள் அமையப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்றைய நாளில் நோன்பு பிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க சஹாபாக்களை பார்த்து. அவ்வளவு சஹாபாக்கள் இருக்கிறார்கள். இருக்கிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, நான் தான் இன்றைக்கு நோன்பு பிடித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, இன்றைய நாளில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்கும்போது உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, நான் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றேன். ஒரு யாராவது மரணிச்சிருப்பாங்க, அந்த ஜனாசாவை அடக்கம் பண்றதுக்கு மக்கள் போகும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி கேட்கிறார்கள், இன்றைக்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார், யாராவது ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி. எல்லாமே நல்ல காரியம் தானே, அந்த அடிப்படையில் கேட்கும்போது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, நான் ஒரு ஏழைக்கு உணவளித்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. மூணு கேட்டுட்டாங்க, மூணுக்குமே அவங்க தான் தான் செய்ததாக சொல்கிறார்கள். நான்காவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்றைக்கு உங்களில் யாராவது ஒரு நோயாளியை நலம் விசாரித்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்ல சொல் கேட்கும்போது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்றைக்கு ஒரு நோயாளியை நலம் விசாரித்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நான்கு காரியங்கள், அந்த நான்கு காரியங்களையும் தானே செய்ததாக சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த நான்கு காரியங்களையும் இந்த நான்கு நற்செயல்களையும் யார் ஒரு சேர ஒரே நாள்ல பண்றாரோ அவருக்கு சொர்க்கம் கடமையாகி விட்டது, அவர் சொர்க்கம் நுழையாமல் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நான்கு காரியங்களையும் ஒரே நேரத்தில் செய்ய வேண்டும், ஒரே நாளில் செய்யணும், செய்கிறவர் சொர்க்கம் நுழைவார் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிற சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான நடைமுறையாக இருக்கிறது. நோன்பு நோற்றல், அதே போன்று ஜனாசாவை பின்தொடர்ந்தது, நோயாளியை நலம் விசாரிக்கிறதுக்காக போறது, ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கிறது. இந்த நான்கு காரியங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நான்கு காரியங்களும் பெரிய காரியங்கள், அதற்காக பல லட்சங்கள் முதலீடு பண்ண வேண்டிய காரியங்கள், ரொம்ப காலம் எடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் என்று அமைந்திருக்கிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக அப்படி அமைந்த காரியங்கள் கிடையாது. எல்லாமே நம்ம வளமையாக செய்யக்கூடிய, செய்வதற்கு முடியுமான, செலவீனங்கள் இல்லாத ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய காரியங்களாகத்தான் நாம் அதை பார்க்க முடியும். அந்த காரியங்களைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை செய்ததாக சொல்லி காட்டி சொர்க்கம் நுழைவீர்கள், இதனை செய்யுங்கள் என்று நமக்கு அழகாக வழிகாட்டுகிறார்கள். இந்த காரியங்களை எத்தனை பேர் எத்தனை தடவைகள் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்நாளில் இவற்றை செய்வதற்கு நாம் நேரம் ஒதுக்கி இருக்கிறோமா? நம்முடைய வாழ்நாளில் அதற்கு பக்குவப்படுகிறோமா? அதற்கான காரியங்களுக்கு முனைப்பு காட்டி இருக்கிறோமா என்று சொன்னால் கிடைத்தால் செய்கிறோமே தவிர அதற்காக முனைப்படுத்தி செய்வது என்பது மிக மிக குறைவாக இருப்பதை கண்ணுக்கு முன்னால் நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய நாள் உங்களில் யார் நோன்பு நோற்றார்கள் என்று கேட்டார்கள். கேட்கும் போது முதல் கேள்வியே அதுதானே, நான் தான் செய்தேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். நோன்பை பற்றி ISLAM நமக்கு கற்றுத்தருகிற அழகான பல வழிமுறைகள், அதிலே மிக முக்கியமான வழிமுறை என்னன்னா, நோன்பு என்பது ஜுன்னா, அது ஒரு கேடயம், உங்களுக்கு நரகத்தை விட்டு உங்களை பாதுகாக்கும், பாவங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும் அப்படிப்பட்ட ஒரு கேடயம். ஒரு நோம்பாளி என்னும் போது நோன்போட இருக்கிற நேரத்தில், மற்ற நேரத்தில் பாவம் செய்வதற்கு நம்ம எத்தனித்தாலும், மற்ற நேரங்களில் பாவம் செய்வோம் என்று துணிந்தாலும், நோன்போட இருக்கிற போது பாவம் செய்வதற்கு துணிந்திருக்கிறோமா? அப்படி துணிகிற எண்ணங்கள் வருகிறதா? ஒரு குற்றத்தை செய்யணும்னு வந்தாலும் நோம்பாளி நோன்பு பாலா போயிரும் என்பதற்காக செய்யாம இருப்போம். அதனாலேயே நம்ம நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டு விடுவோம். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பு என்பது ஒரு கேடயம், உங்களை பாவங்களை விட்டு பாதுகாத்துரும், நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது என்று சொல்லிட்டு, அதனால தான் நோன்பாளி கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நோம்பாளியா இருக்கிறீங்களா, கெட்ட பேச்சுக்களை பேசாதீங்க அப்படின்னா நம்ம நோம்போட இருக்கிறோங்கிற பயத்திலேயே நோன்பு பாலா போயிருங்கிறதுக்காக கெட்ட விஷயங்களை செய்ய மாட்டோம், முட்டாள்தனமான காரியங்களில் ஈடுபட மாட்டோம். இதெல்லாம் ISLAM தடுக்கிறது. நோன்பாளியாக இருந்தா நீங்க இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த காரியங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கிற கட்டளையை ISLAM சொல்கிறது. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, யாரோடையாவது உங்களுக்கு சண்டை வருகிறதா, சண்டை வந்தா நான் நோம்பாளின்னு சொல்லி ஒதுங்கிருங்க. ஒரு பிரச்சனை வந்தா கூட நோம்போட இருக்கிறிய, நோம்போட இருக்கும்போது நான் நோம்பாளின்னு ஒதுங்கிருங்க. அதுக்கு தான் அந்த நோன்பை ISLAM ஏன் கற்றுத்தருகுதுன்னு சொன்னா, நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். அதை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, எவனிடத்துல என்னுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சத்தியமிட்டு அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. பொதுவாக ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, சத்தியமிட்டும் சொல்லுவார்கள். சத்தியமிட்டு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயமாக இருக்கும். நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய துருவாடை இருக்கிறதே, அந்த துருவாடை கூட நாளை மறுமையிலே கஸ்தூரியினுடைய வாடைக்கு நிகராக இருக்கும், அதை விட சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப நோம்போடு இருக்கக்குள்ள நம்ம இரவு சாப்பிட்டுருவோம், பகல் நேரங்களில் இருக்கிறதுனால வாயிலிருந்து வாடை வரும். அந்த வாடை கூட நாளை மறுமையில உங்களுக்கு கஸ்தூரி வாடைக்கு நிகரானதாக, அதை விட சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்காக நோன்பாளி தன்னுடைய உணவையும் தான் குடிக்க வேண்டிய பானங்களையும் விட்டுவிட்டான், தன்னுடைய ஆசைகளை எல்லாம் விட்டு விடுகிறான் என்று சொல்லுகிற இறைவன் என்ன சொல்றானாம் என்று கேட்டா, நோன்பு எனக்குரியது, நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன். எல்லாமே இறைவன் தான் கூலி தருவான் நமக்கு. ஆனா நோன்பை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான்னு சொன்னா, நோன்பு எனக்குரியது, எனக்காகவே அவன் பட்டினி கிடக்கிறான், நானே அவனுக்கு கூலி கொடுப்பேன் என்று சொல்லி மற்ற நன்மைகளுக்கு கூலி தருகிறதை விட நோன்புக்கு கூலி தருவதை அல்லாஹு தாலா தன்னுடைய உரிமையாக கடமையாக வாதிடுகிறான் என்கிற செய்தியை சஹீஹுல் புகாரில நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இந்த hadees நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நோன்பு என்பது மிக முக்கியமானது. நோன்பு என்பது பாவங்களை விட்டு நம்மை பாதுகாக்கும். நோன்பு என்பது நன்மை செய்ய நம்மை தூண்டும். நோன்பு என்பது பொறுமையை நமக்கு கற்றுத்தரும். நோன்பு என்பது சச்சரவுகளிலிருந்து நம்மை விடுபடச் செய்யும். நோன்பு என்பது சொர்க்கத்துக்கு நம்மை அழைத்து செல்லும். எனவே இந்த நோன்பை கடைபிடித்தவர் யார் என்றுதான் ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். ரமலான்ல நம்ம வந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் அல்லது முப்பது நாட்கள் நோன்பு பிடிக்கிறோம். ரமலான் அல்லாத காலங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, ஒரு சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி, எனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை கற்றுத் தருகிறார்கள். எப்படி கற்றுத் தந்தார்கள்? லுஹா தொழுமாறு கற்றுத் தந்தார்கள். லுஹா தொழுகையை தொழுங்க அப்படின்னு சொன்னாங்க. வித்திரு தொழுது விட்டு தூங்க போங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்தார்கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்பு பிடியுங்கள் என்பதையும் எனக்கு கற்றுத்தந்தார்கள். லுஹா தொழுங்க, வித்திரு தொழுடு தூங்கும் போது வித்திரு தொழுடு தூங்குங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்பு பிடிங்க அப்படின்னு சொல்லி கற்றுத்தந்தாங்கன்னு சொன்னா, பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்து இந்த மூன்று நாட்கள் நோன்பு பிடிப்பதற்கு சிறந்த நாட்களாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே ஒரு மாசத்துல ஒரு ரமலான்ல முப்பது நோன்பு பிடிப்போம், இருபத்தொன்பது நோன்பு பிடிப்போம். மற்ற மாதங்கள்லையும் பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்துகள்ல நமக்கு நோன்பு பிடிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை பிடிப்பதற்கு எத்தனிக்க வேண்டும். மற்ற மற்ற சந்தர்ப்பங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நோன்புகளை பிடித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பிடிக்கிற போது கண்டிப்பாக நாம் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட முடியும். இதனால தான் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இன்னைக்கு யாரு நோன்பு பிடிச்சா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நான் தான் நோன்பு நோற்றேன் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கேட்டாங்க?
உங்களில் யார் இன்றைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் அப்படின்னு கேட்கும்போது அதற்கும் நான் தான் பின்தொடர்ந்தேன் என்று சொன்னார்கள். அதை அதை பற்றிய ISLAM பல விஷயங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒருவர் மரணித்து விடுகிறார், அவருடைய ஜனாசாவுக்கு போவது, ஜனாசாவை பார்ப்பது, ஜனாசாவை பின்தொடர்வது, ஜனாசாவை அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துவிட்டு வருவது, எத்தனை பேர் எத்தனை சந்தர்ப்பங்களில் இதனை செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு ஆழமான கேள்வி நமக்கு முன்னால் இருக்கிறதா இல்லையா? இன்றைய காலகட்டம் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஜனாசாக்கு போகணும்னாலும் ஜனாசாவை பின்தொடரணும்னாலும் ஜனாசாவை அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துட்டு வரணும்னா கூட உலகத்தில் வாழுகிற நேரத்தில் அவன் நமக்கு சாதகமாக இருந்தானா, நமக்கு சப்போர்ட் பண்ணவனா இருந்தானா, நம்முடைய நண்பனாக தோழனாக அல்லது நமக்கு நெருக்கமானவனாக அல்லது நம்முடைய எதிரியாக இல்லாமல் இருந்தானா, அல்லது நம்ம இயக்கத்தில் இருந்தானா, நம்ம ஜமாத்தில் இருந்தானா, நம்ம கட்சியில் இருந்தானா, இதையெல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? ஒருவர் மரணித்து விட்டார், ஜனாசா அவ்வளவுதான், அதை போய் பார்த்துட்டு வர்றதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது? அதுக்கு நம்ம அவர் QURAN சொன்ன அடிப்படையில் வாழ்ந்தவராக இருந்தால் அவருக்கு பின்தொடர்ந்து சென்று தொழுகை நடத்தி அவர் அடக்கம் செய்து விட்டு வருவதில் எவ்வளவு நன்மைகள் இருக்க போகிறது. அவ்வளவு நன்மைகளை இழக்கிற விதமாக அவர் யார் தெரியுமா? அவர் அந்த இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் ஜனாசாக்கு நியாயம் போறது, ஜனாசாவுக்கு போவதற்கு கூட ஒரு ஆறுதல் சொல்வதற்கு கூட அவன் நம்ம இயக்கமா அந்த இயக்கமா அந்த ஜமாத்தா இந்த ஜமாத்தா, எத்தனை பேர் இன்னும் இன்னும் இத்தனை ஆண்டுகளை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ விதமான அனுபவங்களை கற்றுக்கொள்கிறோம், எத்தனையோ விதமான மனிதர்களை பார்க்கிறோம், எத்தனையோ மரணங்களை கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறோம். இந்த உலக வாழ்க்கை நிச்சயமற்றது என்பதை தினம்தோறும் அறிகிறோம். அப்படி அறிஞ்சாலும் என்ன பண்றோம்னு சொன்னா, இவன் நம்ம ஜமாத்தா அந்த இயக்கமா இந்த இயக்கமா அங்க வந்தானா இங்க வந்தானா இதையெல்லாம் பார்த்து ஒரு ஜனாசாவுக்கு செல்வதற்கு கூட மனமில்லாத மக்களாக பல பேர் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எவர் ஒருவர் ஈமான் கொண்டவராக அதே நேரத்தில் நன்மை எதிர்பார்த்தவராக ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து போகிறார், அதற்காக தொழுகை நடத்தப்படுகிறது, அந்த தொழுகையிலே கலந்து கொள்கிறார், அதுக்கு பிறகு அதை அடக்கம் செய்கிற வரைக்கும் அந்த ஜனாசாவோட இருக்கிறார். தொழு போறாரு, ஜனாசாவை பார்க்கிறாரு, அதுக்காக தொழுகை நடத்தப்படுகிறார், தொழுகையில கலந்து கொள்றாரு, அதற்கு பிறகு அடக்கம் செய்கிற வரைக்கும் இருக்கிறாரு. அப்படி இருந்தாருன்னு சொன்னா அவர் இரண்டு கீராத்து இரண்டு குவியல் நன்மைகளை பெற்றுக் கொள்கிறார் அப்படிங்கிறாங்க. சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு கீராத் ஒவ்வொரு குவியலும் எப்படிப்பட்டதுன்னு சொல்லும்போது ஒவ்வொரு குவியல் நன்மைகளும் உஹது மலைக்கு நிகரானது அப்படிங்கிறாங்க. ஒரு நன்மையை சொல்லும் போது கண்ணுக்கு தெரியாத ஒன்றை சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லல, கண்ணுக்கு தெரிகிற ஒன்றை சொல்லி சொல்கிறார்கள். உஹது மலை அளவுக்கு அது நிகரானது. உஹது மலையை கண்ணால பார்க்கிறோம், எவ்வளவு பிரம்மாண்டமானது. அந்த உஹது மலை அளவுக்கு ஒரு குவியல் நன்மை உங்களை அடையும்னா இதுல யார் அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துவிட்டு வருகிறாரோ அவருக்கு இரண்டு குவியல்கள் கிடைக்கிறது என்று சொன்னால், அப்ப இரண்டு உஹது மலை அளவுக்கு உண்டான நன்மை ஒரு ஜனாசாவுல பங்கெடுத்து அதை அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துவிட்டு வந்து விட்டோம் என்றால் நமக்கு கிடைத்து விடுகிறது எனும் போது அதை செய்வதற்கு ஏன் தயக்கம்? தொழுகிறோம், நோம்பு பிடிக்கிறோம், மற்ற மற்ற இபாதத்துக்களை செய்கிறோம், இபாதத்தை செய்யணும்னு வலியுறுத்துறோம், bayan பண்றோம், பிரச்சாரம் பண்றோம், நாடு முழுக்க திருமண பிரச்சாரம், அந்த பிரச்சாரம், இந்த பிரச்சாரம், எத்தனை பிரச்சாரங்கள், எவ்வளவு பொதுக்கூட்டங்கள், எவ்வளவு கொத்துபாக்கள், எவ்வளவெல்லாம் பண்றோம். இவ்வளவெல்லாம் பண்ணக்கூடிய நம்ம ஒரு ஜனாசாவில் பங்கெடுப்பதற்கு ஏன் தயக்கம்? ஏன் மனது வரவில்லை? ஏன் உங்களுடைய உள்ளம் இடம் கொடுக்கவில்லை? இப்படியான ஒரு நன்மை நமக்காக கிடைக்கப் போகிறதே. இரண்டு கீராத்துக்கள் நன்மை என்பது யாராவது சும்மா தர முடியுமா? காசை கொடுத்து எடுக்க முடியுமா? பொருளை கொடுத்து வாங்க முடியுமா? எதையுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நன்மை அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தர காத்திருக்கிறான் என்கிற செய்தியை சஹீஹுல் புகாரியில நம்ம பார்க்க முடிகிறது. இவ்வளவு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு விவகாரத்தை ஒவ்வொரு காரணத்துக்காக தள்ளி போட்டு விடுகிறோம், கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். ஜனாசா செய்தி வரும், இன்னார் மவுத்தாம்னு ஒரு மவுத்தாயிட்டார்ல, என்ன செய்ய, நல்லா நல்லா இருந்த மனுஷன் தான், ரொம்ப தங்கமான மனுஷன் தான், நமக்கு தான் போக முடியலை, கடையை மூடிக்கிட்டு போகணும்ல, அந்த வேலையில் இருக்கிறோம், இந்த வேலையில் இருக்கிறோம். இதே மாதிரி நம்ம ஜனாசாவாக இருக்கிற போது நமக்கும் நாலு பேர் கதையை சொல்லிட்டு இருப்பாரா இல்லையா? வராமல் இருக்க கூடுமா இல்லையா? அவர்கள் வருவதால் தானே நம்முடைய ஜனாசாவுக்கு அவர்களுடைய பிரார்த்தனை கிடைக்குமா இல்லையா? அப்ப நம்ம ஜனாசாவுக்கு நாலு பேர் வரணும்னா, நம்ம ஜனாசால பத்து பேர் கலந்து கொள்ளணும்னு சொன்னா, நாமும் இருக்கிற காலத்தில் இப்படியான நல்ல காரியங்களை செய்து காட்ட வேண்டுமா இல்லையா? அவருடைய ஜனாசாக்களில் பங்கெடுக்க வேண்டுமா இல்லையா? போகணுமா இல்லையா? ஆனால் அதை தவிர்த்து கொள்வதற்கான பல வழிமுறைகளையும் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஜனாசாவினுடைய செய்தி வருகிறதா, எவ்வளவு முடிந்த அளவுக்கு ஜனாசாவை சென்று பாருங்கள், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கூலி கொடுக்க போதுமானவனாக இருக்கிறான். அவர்களுடைய ஜனாசா தொழுகையில் பங்கெடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஜனாசாவை தொடர்ந்து பின்தொடர்ந்து சென்று அடக்கம் செய்கிற வரைக்கும் இருந்துவிட்டு வருவதற்கு நாம் அத்தனை பேரும் முயற்சி செய்கிற போது கண்டிப்பாக அது ஒரு மாபெரும் வெற்றியை மறுமையிலே நமக்கு தந்துவிடும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியையும் இந்த வழிமுறையும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து இருக்கிறது. அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டா சலாத்திற்கு பதில் சொல்வது. ஒருத்தர் சலாம் சொல்லிட்டாரா அவருக்கு பதில சொல்லுங்க, கண்டுக்க இவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லவா என்று செல்லாமல் சலாத்திற்கு பதில் சொல்ல வேண்டும். நோயாளியை நலம் விசாரிக்கணும். அதே மாதிரி விருந்து ஒருத்தர் அழைச்சிட்டாருன்னு சொன்னா அந்த விருந்துக்கு போயிருங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தும்முகிறவருக்கு மறுமொழி சொல்லிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியில இருக்கக்கூடிய காட்சியை நம்ம காண முடிகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்றாவதாக என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, இன்றைய நாள்ல யாராவது ஒரு பசித்தவருக்கு உணவளித்தீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கும் நான் தான் செய்தேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா இல்லையா? சொன்னது தொடர்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கக்கூடிய மேலதிகமான பல செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. உணவளிப்பது தானே, ஒரு காலை சாப்பாடு அவ்வளவு பெரிய விலை போகுதா? ஒரு பகல் சாப்பாட்டுக்கு ஒரு இரவு சாப்பாட்டுக்கு அவ்வளவு பெரிய செலவாக போகுதான்னா அப்படியெல்லாம் ஆக போறது இல்லை. அப்ப எது முடியுமோ அதை செய்வதுதான் ISLAM காட்டிய வழிமுறையாக இருக்கிறது. அந்த வழிமுறையில பார்த்தீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமறை QURAN கெட்ட செயல்பாடுகளை பற்றி பட்டியலிடுகிற போதே என்ன சொல்லுதுன்னு சொன்னா, கெட்டவங்க எப்படின்னு கேட்டா அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு தூண்டுவதில்லை, அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க என்று கூட தூண்ட மாட்டாங்க. இவங்க கெட்டவங்க, உணவு கொடுப்பதை தாண்டி உணவு கொடுக்க தூண்டணும். தூண்டல் என்று சொன்னா, உணவு கொடுக்கலன்னு சொன்னா அது கெட்ட காரியம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன சொல்லி தராங்கன்னு கேட்டா, பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள், நோயாளிகளை உடல் நலம் விசாரிக்க செல்லுங்கள், போர் கைதிகளாக யாராவது பிடிபட்டிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களை விடுதலை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்கிற செய்தி அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பது, ஒரு உணவு பசித்தவருக்கு உணவு கொடுப்பது என்பது ISLAM அதிகமாக வலியுறுத்திய ஒரு விவகாரம். நாளை மறுமையில நம்ம எல்லோரும் நிற்கும் போது இறைவன் என்ன பண்ணுவான்னு கேட்டா, ஒவ்வொருவரிடத்தில் பலவிதமான கேள்விகள் அவர்களை சார்ந்து முன்வைக்கப்படும். அந்த அடிப்படையில் ஏழைக்கு நம்ம உணவு கொடுக்கல என்று சொன்னா அல்லாஹு தாலா எப்படி நம்மை விசாரிப்பான் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எப்படி விசாரிப்பான்? மறுமை நாள்ல அல்லாஹு தாலா மனிதனிடத்துல கேட்பான், நம்ம ஆதமுடைய மகனே, நான் உன்னிடத்துல உணவு கேட்டேன், ஆனால் நீ எனக்கு உணவளிக்கவில்லை, நான் பசின்னு உங்ககிட்ட வந்தேன், நீ எனக்கு சாப்பாடு தந்தியா? சாப்பாடு தரல அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா கேள்வி எழுப்பான், கொஸ்டின் கேட்பான். கேட்கும்போது மனிதன் என்ன பண்ணுவான்? சம்பந்தப்பட்ட மனிதன் நம்ம கொடுக்கலன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னுடைய இறைவா ரப்பே, நீ தான் உலகத்துக்கே அதிபதியாச்சே, நீதானே எல்லோருக்கும் அருள் புரிகிறவன், நீதானே அனைவரையும் கட்டி காக்கிறவன், நீதானே அனைவருக்கும் அத்தனை உதவிகளையும் செய்கிறவன், அப்படிப்பட்ட உனக்கு நான் எப்படி உணவு தர இயலும்? நான் உனக்கு சாப்பாடு தர இயலுமா? நீதானே எங்களுக்கே சாப்பாடு தரணும் இறைவா அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாரு. கேட்கும்போது அல்லாஹ் தாலா திருப்பி என்ன கேட்பானாம்னு சொன்னா, உன்னிடத்தில் என்னுடைய இந்த அடியான் பசி என்று வந்தான், எனக்கு உணவு தா என்று சொல்லி இந்த அடியான் உணவு கேட்டு வந்தான், அவனுக்கு நீ உணவு கொடுத்தாயா? நீ உணவு கொடுக்கவில்லை. தெரிஞ்சுக்க, நீ அவனுக்கு உணவு கொடுத்திருந்தா அவனிடத்தில் என்னை கண்டிருப்பாய். அவனுக்கு உணவு கொடுத்திருந்தாலே நீ எனக்கு உணவு தந்த மாதிரி, நீ அவனுக்கு உணவு கொடுக்கலங்கிறது எனக்கு உணவு தராத மாதிரி. இறைவனெல்லாம் வந்து எனக்கு பசின்னு கேட்க மாட்டான், ஆனா ஒரு ஏழை வந்து கேட்பான். கேட்கிற போது நம்ம உணவு கொடுக்கலன்னு சொன்னா இறைவன் உணவு கேட்டு கொடுக்காததற்கு சமானமான குற்றம். ஒரு ஏழை வந்து அவனுக்கு நம்ம உணவு கொடுக்காம புறக்கணிச்சிட்டோம்னா இறைவனையே நம்ம புறக்கணித்த குற்றம் நமக்கு உண்டாகிவிடும். எனவேதான் இறைவன் சொல்லுகிறான், இப்படி நான் வந்தேன் கேட்டேன், நீ தந்தாயா? தரலல்ல என்று இந்த ஒப்பீட்டை சொல்லி கேட்கக்கூடிய இப்படியான ஒரு சம்பவம் நடைபெறும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு காரியம் பசித்தவர்களுக்கு உணவு அளிப்பது என்பது. அப்ப இந்த பசித்தவர்களுக்கு உணவு அளிக்கிற காரியத்தில் எத்தனை தடவைகள் எப்படியெல்லாம் நாம் நடந்து கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். வீட்டுக்கு பசின்னு ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, அஞ்சு ரூபா காசை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறோம். பசி என்று கேட்கிறான். பசி என்று கேட்கும் போது நம்ம வீட்டில் எது இருக்குதோ கொஞ்சம் வாங்க உள்ள வாங்க என்று சொல்லி நம்ம சாப்பிடுகிற இடத்துல அவரை உட்கார வச்சு நம்மளும் அவரோட உட்கார்ந்து சாப்பிட்ட வளமை இருக்கிறதா? ஒரு ஏழையோடு அருகருகிலே உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். நாம் சாப்பிடுகிற அதே உணவை கொடுத்து பாருங்கள். நாம் சாப்பிடுகிற அதே தட்டில் அவரையும் அப்படியே அமர வைத்து சாப்பாடு கொடுத்து பாருங்கள். அவருடைய எண்ணம், அவருடைய ஆசை, அவருடைய பூரிப்பு, அவருடைய மகிழ்ச்சி எல்லாம் அன்றைக்கு நீங்கள் பார்க்க முடியும். வாழ்நாளில் ஒரு முறையாவது அப்படி நடந்து பாருங்கள். எவ்வளவு ஒரு இனிப்பான நிகழ்வாக அந்த நிகழ்வு இருக்க போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் பக்குவப்படுவது என்பது, மார்க்கத்தில் நடமாடுவது என்பது, மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வது என்பது, மார்க்கத்தோடு வாழ்வது என்பது எப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நடவடிக்கையில் இருக்க வேண்டும். மிகச்சிறந்த நற்பண்புகளாக இவைகள் பார்க்கப்படும். இதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியாக நான்காவதாக சபையில கேட்ட கேள்வி என்ன? யார் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கும் நான் தான் அல்லாஹ்வுடைய தூதரே என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தியும் நமக்கு உணர்த்துகிற பாடம் என்ன? ஒரு நோயாளியை எத்தனை தடவை நலம் விசாரிக்க சென்றோம்? நேரடியெல்லாம் கூட போக தேவையில்லைங்க. ஒரு மொபைலில் கால் பண்ணி பேச முடியாது. என்னங்க உடம்பு முடியாமல் இருக்கிறீங்களாமே, என்ன நடந்தது, எப்படி இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு துஆ செய்கிறோம், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுக்கு நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போத்தாதா? ஒரு அஞ்சு நிமிஷம் பேச முடியாதா? இருபத்தி நான்கு மணி நேரங்கள் நேரம் இருக்கிறது. இதிலே ஒரு ரெண்டு நிமிடங்கள் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்கு நம்ம ஒதுக்க முடியாதா? பக்கத்தில் இருப்பாருன்னா அவரை போய் பார்த்துட்டு வந்துட முடியாதா? ஒரு ஊருக்கு போறோம், அந்த ஊர்ல இப்படி ஒருத்தர் நோயாளியா இருக்கிறார், போய் பார்த்துட்டு. நிறைய பேருக்கு கௌரவம் தடுக்கிறது, நிறைய பேருடைய மரியாதைன்னு அவனா அவனை நினைச்சுக்கிட்டு இருப்பான், அது அவனை தடுத்துக்கிட்டு இருக்குது. ஏ, நமக்கு அவன் என்ன பேச்செல்லாம் பேசினா, அவன்கிட்ட போய் எப்படி நம்ம போய் நிற்கிறது, அவனுக்கு நோயினா நம்ம ஏன் போய் பார்க்கணும், அவனை பார்க்கறதுக்கு யாராவது பார்த்துக்கிட்டு போட்டும், நம்ம தான் பார்க்கணுமா என்று கௌரவம் தடுக்கிறது. அந்த கௌரவத்தை தூக்கி கடாசி விட்டு நாம் நோயாளியை நலம் விசாரிக்க செல்ல வேண்டும். அவனிடத்தில் போய் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத சிறுவன் நோயாளியாக இருக்கிறான் என்கிற போது அவனை பார்ப்பதற்காக போனார்களா இல்லையா? போய் ஆறுதல் சொன்னார்களா இல்லையா? சொல்லிவிட்டு அந்த ஆறுதலில் எக்ஸ்ட்ரா என்ன சொன்னாங்க? நான் நபி வந்திருக்கிறேன், என்னை நீ என்னுடன் இத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறாய், நான் சொன்ன போதனைகளை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாதா எனும்போது அந்த சிறுவன் வாப்பாட முகத்தை பார்க்கிறான், தகப்பன முகத்தை பார்க்கிறான். அவரும் நீ முகமது எதை சொல்கிறாரோ அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள் என்கிறார். உடனே அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவனாக அவனுடைய இறுதி காலம் கழிகிறது. ஒருவர் சிறுக்கு வைக்கக்கூடியவர், இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அவருடைய இடத்துக்கு அவரை நலம் விசாரிக்க போறிய, நம்ம நலம் விசாரிக்க போனோம்னா நம்ம இயக்கத்தவனா இருக்கணும், நம்ம ஜமாத்துக்காரனா இருக்கணும், நம்ம கட்சிக்காரனா இருக்கணும், நம்ம ஆதரவாளனா இருக்கணும். அதுக்கு முடிவெடுக்கிறோம். எப்படி ஜனாசாக்கு முடிவெடுக்கிறோமோ அதே மாதிரி தான் நோயாளிக்கும் பல பேர் முடிவெடுக்கிறாங்க. யாரோ ஒருவர் நோயாளியாக இருக்கிறார், நலம் விசாரிக்க செல்லுங்கள், அவரை நலம் விசாரிக்க போறோம், அவர் சிறுக்கு செய்கிறவராக இருக்கிறாரு, மார்க்கத்தில் நேர் முரணான காரியங்களை செய்கிறவராக இருக்காரு, அந்த டைம் உணர்த்துங்க. நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க பாவா, ஆனா அதெல்லாம் பிழையானது, அதுவெல்லாம் தவறானது, ISLAM காட்டிய வழிமுறைகளுக்கு நேர் முரணானது, இணை வைக்கிற காரியம், நாளை மறுமையிலே நம்ம தோற்று போயிருவோம், அதை செய்யாம அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க, அல்லாஹ்ட்டையே எல்லாத்தையும் முன்வைங்க என்கிற தௌஹீதை, என்கிற ஏகத்துவத்தை, என்கிற ஒரே இறை கொள்கையை நீங்கள் அவரிடத்தில் அந்த இடத்தில் உணர்த்தினால் சில நேரங்களில் மரண தருவாய் அதை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நோயாளியாக இருக்கிற அந்த நேரம் அதை அவர் ஏற்றுக்கொள்வதற்கு அது ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக இருக்கும். இதையெல்லாம் உணர்த்தணுமா வேணாமா? இதற்குத்தான் ISLAM என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நோயாளியை நலம் விசாரிக்க செல்லுங்கள் என்கிற இந்த வழிமுறையை நமக்கு காட்டி தருவது மட்டுமல்லாமல் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம், திர்மிதி, அஹமது ஆகிய பல கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோயாளியை நலம் விசாரித்துக் கொண்டிருக்கிற ஒருவர் திரும்பி வருகிற வரைக்கும் சொர்க்கத்தினுடைய கனிகளை பறித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நோயாளியை நலம் விசாரிக்க போயிட்டோம், போய் அதை முடிச்சிட்டு வருகிற வரைக்கும் அந்த டைம் இருக்குதுல்ல, அந்த டைம் சொர்க்கத்தின் கனிகளை பறித்து கொண்டிருக்கிற நேரம் அது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துக்குரிய காரியமாகவே அதனை கற்றுத் தருகிறார்கள். இந்த காரியத்தையும் நாம் செய்யணுமா இல்லையா? இதற்கு நம்ம இயக்க வேறுபாடு பார்க்கணுமா?
பார்த்தா அது நல்லதாக இருக்குமா? எனவே நோயாளிகளை நலம் விசாரிக்கிற விவகாரம் என்று வந்துவிட்டால் அதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். இந்த நான்கு காரியத்தையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே நாளில் செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒரே நாளில் இந்த நான்கு காரியங்களை செய்கிறவர் சொர்க்கம் நுழைவார் என்பதை திட்டவட்டமாக நமக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே இந்த நல்ல காரியங்களை செய்வதனூடாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.